நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, 2A rank list வெளியிடப்பட்டது, நீங்களும் பார்த்துருப்பீங்க, எல்லாருடைய ரேங்க்கை தெரிஞ்சிட்ருப்பீங்க. இதில் எது சேஃப் ரேங்க் அப்படின்னு சொல்லும்போது எது இல்லைங்க, வேக்கன்சிஸ் எல்லாருக்கும் எவ்வளோ எவ்வளோ இடங்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி வந்து 1%னா மொத்தம் வந்து 59, அதாவது 60 இடங்கள் வந்து அந்த எஸ்டி பீப்புள்ஸுக்கு. இதில் வந்து 60 ரேங்க்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக போவாங்க. இது இல்லாமல் ஒரு 20 அல்லது ஒரு 10 ப்ளஸ் ஆனீங்கன்னா கண்டிப்பாக 70 அல்லது 60 ரேங்க்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி தான் அனைத்து கேட்டகரிக்கும் நீங்கள் ப்ளஸ்ஸு ஒரு 10 இல்லை 20 ஒரு 50 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், பல்வேறு காரணங்களால் வந்து அந்த கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ இது வந்து ப்ளஸ்ஸு வந்து நமக்கு தான். எனவே வந்து ரேங்கை தாண்டி ஒரு 10 அல்லது 20 ரேங்க்குள்ளே எண்ணிக்கையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக அதிகம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.